السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي جعل الحج من أعظم الشعائر ونادى إليه عباده فلبى الحجاج والمعتمرون نداءه، فهم ما بين داع وذاكر. أحمده على نداه العاطر، وأشكره على كرمه الغامر، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الرحيم الغافر، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله النبي الصابر الشاكر، وعلى آله وصحبه الذين كانوا له خير مناصر وموازر، وعلى كل من هو على منهاجهم سائر إلى يوم يجمع الله فيه الأوائل والأواخر. أما بعد. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய தினம் ஓமான் நகரத்தில், ஓமான் நாட்டில் சகல பள்ளிவாசல்களிலும் இடம்பெறக்கூடிய ஹுத்துபா பிரசங்கத்தை தமிழிலே உங்களுக்கு வழங்குவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களை, இன்று மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தலைப்பாக தஅலீமுல் மஷாயிர், இறை சடங்குகளை அல்லது இறை அத்தாட்சிகளை, கடமைகளை கண்ணியப்படுத்துதல் என்ற ஒரு தலைப்பில் இன்றைய ஹுத்துபாவின் தலைப்பை அமைத்திருக்கிறார்கள். உண்மையிலே இன்றைய ஹுத்துபா மிகவும் ஒரு ஆழமான பல்வேறு செய்திகளை, மிகவும் ஒரு ரூஹானியத்தான உயிரோட்டம் உள்ள பல்வேறு விடயங்களை இந்த ஹுத்துபாவிலே நமக்கு தந்திருக்கிறார்கள். பெரும்பாலும் அரபு மொழி தெரியாதவர்கள், தமிழ் மொழி மட்டும் தெரிந்தவர்கள் இந்த ஹுத்துபாவிலே உயிரோட்டம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஹுத்துபாவுக்கு முன்னதாகவே இந்த மொழிபெயர்ப்பை உங்களுக்கு நாம் தருகிறோம். அல்லாஹு தாலா இதன் மூலம் என்னையும் உங்களையும் பயனடையக்கூடியவர்களாக, நன்மை அடையக்கூடியவர்களாக ஆக்க வேண்டும். அதன் அரபு மூலத்தோடு தமிழையும் உங்களுக்கு மிகச் சுருக்கமாக தேவைப்படும் இடங்களில் மட்டும் சில விளக்க குறிப்புகளோடு இன்றைய ஹுத்துபாவை நான் உங்களுக்கு தருகிறேன். ஃபயா இபாதல்லா, அடியார்களே, ஊசீக்கும் வனஃப்சி பிதக்வல்லா அல் அசீஸில் கஃபார், யாவற்றை மிகைத்த மன்னி மிகவும் மன்னிக்கக்கூடிய அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் நான் நல்லுபதேசம் செய்கிறேன். அல்லதி யப்சுது யதஹு பின்னஹாரி லியதூப முஸீஉல் லைல், அவன்தான் இரவிலே தனது கரத்தை விரிக்கிறான், பகலிலே தனது கரத்தை விரிக்கிறான், இரவில் தவறு செய்தவர்கள் தௌபா செய்து மீள வேண்டும் என்பதற்காக. வயப்சுது யதஹு பில்லைல் லியதூப முஸீஉன் நஹார், இரவிலே தன்னுடைய கரத்தை விரிக்கிறான், பகலில் தப்பு செய்தவர்கள் அல்லாஹ்விடத்திலே திரும்பிவிட வேண்டும் என்பதற்காக, தௌபா செய்ய வேண்டும் என்பதற்காக.
வஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், அன்ன நஃபஹாத்தில் ஹஜ் கத் ஹப்பத், அதாவது ஹஜ்ஜினுடைய அந்த காற்று வீசத் தொடங்கிவிட்டது. அதாவது ஹஜ்ஜுடைய காலம் வந்துவிட்டது. அதனுடைய அந்த குளிர்ந்த சுத்தமான காற்று உங்களை முன்னோக்கி விட்டது. அதாவது ஹஜ்ஜுடைய காலம் உங்களை வந்தடைந்து விட்டது. ஃபஹலும்மு யா ரஆக்குமுல்லாஹ் இலா ருக்னில் ஹஜ்ஜில் அஅலம், இஸ்லாத்தினுடைய கடமைகளில் ஒன்றான, தூண்களில் ஒன்றான அந்த மகத்தான ஹஜ்ஜின் பால் நீங்கள் விரைந்து வாருங்கள். அந்த ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் விரைந்து செல்லுங்கள். இலல் கஅபதி வ மினா, கஅபாவை நோக்கியும் மினாவை நோக்கியும், வ அரஃபா வ முஸ்தலிஃபா வ மர்வத்தைன் வ ஜம்ஜம், அரஃபா, முஸ் முஸ்தலிஃபா, சஃபா, மர்வா போன்ற இந்த மலைகளை நீங்கள் தொங்கோட்டம் ஓடுவதற்கும் ஜம்ஜமை நீங்கள் சந்திப்பதற்கும் நீங்கள் உங்களை விரைந்து தயார்படுத்திக் கொள்ளுங்கள். யகூலுல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹு தஆலா சொல்கிறான், இரண்டாவது அத்தியாயம் நூற்றி தொன்னூற்றி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத் ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். அல்லாஹ் சொல்றான், அல் ஹஜ், ஹஜ் என்பது குறிப்பிட்ட சில காலங்களாகும். அந்த காலத்திலே ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, யார் இஹ்ராம் அணிந்த பிறகு ஹஜ்ஜை தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறாரோ, ஃபலா ரஃபஸ், அவர் அதாவது தாம்பத்தியம், அது தாம்பத்தியத்திலும் அது போன்ற செயல்பாடுகளிலும் அவர் ஈடுபட வேண்டாம், அதனுடைய பேச்சுக்களிலும் ஈடுபட வேண்டாம். வலா ஃபுசூக், கெட்ட பேச்சுக்கள் பேச வேண்டாம். வலா ஜிதால ஃபில் ஹஜ், ஹஜ்ஜி காலங்களிலே இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம். அதாவது ஜிமா, தாம்பத்தியம், அது போன்ற பேச்சுக்கள், கெட்ட வார்த்தைகள், தர்க்கங்களில் ஈடுபடுதல் போன்ற விஷயங்களில் இந்த ஹஜ்ஜுடைய காலங்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். வமா தஃஅலூ மின் கைரின், நீங்கள் எந்த ஒரு நன்மையை செய்தாலும் யஅலம்ஹுல்லாஹ், அல்லாஹ் அதை அறிந்து அறிகின்றான். அல்லாஹு வதஸவ்வது, நீங்கள் ஹஜ்ஜிக்கான தயாரிப்புகளை, கட்டு சாதங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் அதாவது கட்டுச்சாதங்களிலேயே நீங்கள் தயார்படுத்துவதிலேயே மிகச் சிறந்ததாக இறையச்சம் இருக்கிறது. தக்வாவுக்காக, அல்லாஹ்வுக்காக நீங்கள் ஹஜ் செய்யுங்கள். தக்வாவுக்காக நீங்கள் உங்கள் செயல்களை அமைத்துக் கொள்ளுங்கள். தக்வா என்பதுதான் உங்கள் தயாரிப்புகளிலேயே மிகச் சிறந்ததாகும். வத்தகூனி யா உலில் அல்பாப், நீங்கள் என்னையே பயந்து கொள்ளுங்கள் அறிவுடையவர்களே என்று அல்லாஹு தாலா இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி தொன்னூற்றி ஏழாவது வசனத்திலே சொல்கிறான். வயகூலு நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மாரு வஃப்துல்லாஹ், ஹஜ்ஜாஜிகளும் உம்ரா செய்பவர்களும் அல்லாஹ்வுடைய அணியினர், அல்லாஹ்வுடைய படையினர். இன் தஅவுஹு அஜாபஹும், அவர்கள் அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் அவர்களுக்கு பதில் சொல்கிறான். வ இன் இஸ்தக்ஃபரூஹு கஃபர லஹும், அல்லாஹ்விடத்திலே அவர்கள் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் அவர்களை மன்னிக்கின்றான். இந்த செய்தி ஹதீஸிலே வருகிறது. இந்த ஹதீஸ் சம்பந்தமான ஒரு சில விமர்சனங்கள் இருந்தாலும் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய சஹி அத்-தர்கீப் வ தர்ஹீபில் இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறார்கள். வல்லாஹு அலம். அலா இன்ன மின் அக்ப இன்ன மன் அக்பல அலல்லாஹி முனீபன் அக்பலல்லாஹு அலைஹி ஹபீபன். யார் அல்லாஹ்வை நோக்கி மீண்டவர்களாக, தௌபா செய்தவர்களாக, அல்லாஹ்வை நோக்கி மீண்டவர்களாக யார் அல்லாஹ்வை முன்னோக்குகிறாரோ அக்பலல்லாஹு அலைஹி ஹபீபா, அல்லாஹ் அவரை விரும்பியவராக நேசித்தவராக அல்லாஹ் அவரை முன்னோக்குகிறான். நீங்க அல்லாஹ்வை நோக்கி மீளும் போது அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். ஃபஅக்பிலு யா ஹுஜ்ஜாஜ பைத்தில்லாஹி அலா அதாஇ மனாசிக்கில் ஹஜ். ஹஜ்ஜாஜிகளே, நீங்கள் ஹஜ்ஜுடைய கிரியைகளை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் அல்லாஹ்வுடைய வீட்டை நோக்கி நீங்கள் செல்லுங்கள். பினுஃபூசின் ஹாஷிஅத்தின், நீங்கள் அல்லாஹ்வை பயந்த உள்ளத்தோடு, நீங்கள் ஹஜ்ஜை விளம்பரமாகவோ அல்லது பிறருக்கு காட்டுவதற்கான ரியாவாகவோ இல்லாமல் நீங்கள் தக்வாவோடு நீங்கள் அல்லாஹ்வுடைய வீட்டை நீங்கள் முன்னோக்குங்கள். எப்படி? பினுஃபூசின் ஹாஷிஅத்தின், இறையச்சமுள்ள உள்ளத்தோடும், வஉயூனின் தாமிஅத்தின், அதாவது கண்ணீர் வடித்த கண்களோடும், வகுலூபின் ஃபீ ஃபத்லில்லாஹி தாமிஅத்தின், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை ஆசை வைத்த அதற்காக ஏங்கக்கூடிய உள்ளங்களை உடையவர்களாகவும் நீங்கள் அல்லாஹ்வின் இல்லத்தை தரிசியுங்கள். வஅப்ஷிரு பிமா யஸ் பிமா யசுர்ருக்கும் ஃபித் துன்யா வல் ஆஹிரா, உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று அந்த ஹஜ்ஜின் பிரதிபலனாக உலகத்திலும் இருக்கிறது மறுமையிலும் இருக்கிறது என்பதை நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். உலகத்தில் மன்னிப்பு இருக்கிறது, மறுமையில் மகத்தான சொர்க்கம் இருக்கிறது என்பதை நற்செய்தியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம்களே, இன்னல் அப்தல்லதி யஸ்ஸரல்லாஹு தஆலா அலைஹி திஹாப இலா ஹஜ்ஜி பைத்திஹில் ஹராம், யாருக்கு அல்லாஹு தஆலா அவன் ஹஜ்ஜிக்காக அவனுடைய அந்த புனிதமான பைத்துல் ஹராமுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் யாருக்கு இலகுபடுத்தி கொடுத்திருக்கிறானோ, கது ஃபத்ஹல்லாஹு அஸ்ஸ வஜல்ல லஹு பாபன் அதீமா, அவருக்கு அல்லாஹ் மகத்தான ஒரு ஒரு வாசலை அல்லாஹ் திறந்து விட்டான். மிக ஒரு பெரிய ஒரு வாசலை, மகத்தான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டான். மின் அப்வாபில் பிர்ரி வத்தாஅ, நன்மை கட்டுப்பாடு என்கிற அந்த வாசல்களை அல்லாஹ் அவர்களுக்கு இலகுபடுத்தி திறந்து விட்டான். அல்ஹம்துலில்லாஹ். ஃபல்யுஇத்த லஹு உத்ததஹு, அவர் தனக்குரிய தயாரிப்புகளை தயார்படுத்திக் கொள்ளட்டும், ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு தேவையானவைகளை அவன் ஏற்படுத்திக் கொள்ளட்டும். வல்யத்தஅஹப லிரிஹ்லத்திஹி ரூஹிய்யா, அவர் தன்னுடைய அந்த உயிரோட்டம் உள்ள பிரயாணத்துக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ளட்டும். வல்யத்தஅஹப் லிரிஹ்லத்திஹி ரூஹிய்யா, உயிரோட்டமான அந்த பயணத்துக்காக அவர் தன்னை தயார்படுத்திக் கொள்ளட்டும். அல்லத்தி இன் அஹ்ஸனத் தர்ஹாலு ஃபீஹா ரஜஅ மின்ஹா மக்ஃபூரன் துனூபஹு, யார் யாருடைய பயணம் மிகச் சிறந்ததாக, அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக, இஹ்லாஸானதாக, இறையச்சத்துக்கான பயணமாக அந்த ஹஜ்ஜுடைய அந்த பிரயாணம் இருக்கிறதோ, ரஜஅ மின்ஹா மக்ஃபூரத்த மக்ஃபூரத்த துனூபு மக்ஃபூரத்தன் துனூபு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராக ஹஜ்ஜிலிருந்து அவர் திரும்பி வருகிறார். மஸ்தூரத்தன் உயூபுஹு, அவருடைய குறைகள் மறைக்கப்பட்டவராக அவர் ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வருகிறார். யகூலு நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் நம்முடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்ஸ் வலம் யஃப்சுக், யா உங்களில் யார் ஹஜ் செய்கிறாரோ அவர் கெட்ட ஆபாசமான பேச்சுக்களை பேசாமலும் பாவமான காரியங்களிலும் ஈடுபடாமலும் உங்களில் யார் ஹஜ் செய்கிறார்களோ, ரஜஅ கயௌமி வலதத்து உம்மு, அவர் தன்னுடைய தாய் பெற்ற போது அவர் எப்படி குழந்தையாக இருக்கும்போது பாவம் இல்லாமல் இருந்தாரோ அதே போன்று பாவம் இல்லாதவராக திரும்பி வருகிறார் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக ஹஜ்ஜுடைய விஷயங்களில் அவர் பேணுதலாகவும் அவர் பேணுதலாகவும் அல்லாஹ்வுக்கு பயந்து தக்வாவுக்காகவும் அவர் ஹஜ் செய்ய வேண்டும். வயகூலு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் உம்ரத இலல் அல் உம்ரத்து இலல் உம்ரா, ஒரு உம்ராவுக்கும் இன்னும் ஒரு உம்ராவுக்கும் இடைப்பட்ட காலம் கஃபாரத்துன் லிமா பைனஹுமா, அந்த ரெண்டு காலங்களுக்கும் இடையில் செய்த பாவங்களுக்கான குற்ற பரிகாரமாகும். வல் ஹஜ்ஜுல் மப்ரூர், அங்கீகரிக்கப்பட்ட நல்ல அல்லாஹ்வுக்கு பயந்து செய்யப்படுகிற ஹஜ் இருக்கிறதே, லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, அதற்கான கூலி சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இபாதல்லாஹ், அடியார்களே, இன்ன ரிஹ்லத இலா தில்குமுத்தா தியாரில் முகத்தஸ, நீங்கள் செல்கிற இந்த புனிதமான இடங்களுக்கு செல்கிற இந்த பயணம் இருக்கின்றதே, பரிசுத்தமான அந்த பூமிக்கு நீங்கள் செல்கிற அந்த பயணம் இருக்கிறதே, ரிஹ்லத்துன் ஈமானியத்துன் அதீமத்துன், இது மகத்தான ஈமானிய பயணமாக இருக்கிறது. وَمَهْمَا تَيَسَّرَتْ لِلْحَاجِّ سُبُلُ الرَّاحَةِ فِي وَسِيلَةِ السَّفَرِ وَأَدَاءِ الْمَنَاسِكِ, உங்களுக்கு யாருக்காவது ஹஜ் செய்யக்கூடிய ஒருவருக்கு மஹ்மா தயஸ்ஸரத் லில் ஹாஜி சுபுலுர் ராஹா, போறக்கூடிய அந்த பிரயாணம் பிரயாண அந்த அவர் செல்லக்கூடிய வாகனங்கள், அந்த அவர் ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற விஷயம் இலகுவாக இருந்தாலும் சரி, அதற்கும் நன்மை இருக்கிறது. ஃபஇன்னல் மஷக்கத்த அல்லதி யஸ்தாது மஅஹா, சில போது உங்கள் பயணங்கள் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அல்லது உங்களுக்கு அதிக சிரமங்கள் ஏற்பட்டாலும் அல் அஜ்ரு வஸ்ஸவாபு லா ரைப ஹாசிலா, உங்களுக்கு கூலியும் அதற்கான அல்லாஹ்விடத்தில் வெகுமதிகளும் சந்தேகமில்லாமல் கிடைத்துவிடும். நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான கூலியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஃபஃபில் ஹஜ்ஜி, ஏனென்றால் ஹஜ்ஜி என்பது பதுலுன் லிஜுஹுலி லிஜுஹுதின் பதனி ஒமாலி, அதாவது மனிதன் தன்னுடைய உடம்பையும் வருத்துகிறான், பொருளாதாரத்தையும் கொடுக்கிறான். இபாதத்துகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இபாதத்தும் சில இபாதத்து உடம்போடு மட்டும் சம்பந்தப்படும், தொழுகையை போல, நோன்பை போல. சில இபாதத்து பொருளாதாரத்தோடு மட்டும் சம்பந்தப்படும், ஜக்காத்தை போல. சில இபாதத்து பொருளாதாரமும் செலவழிக்கணும், உடம்பும் கஷ்டப்படணும். அப்போ இந்த ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் ஃபஃபில் ஹஜ்ஜி பதுலுன் லிஜுஹுதி பதனியும் லிஜுஹுதின் பதனி ஒமாலி, பொருளாதாரமும் அவனுடைய உடம்பும் சிரமப்படுகின்ற ஒரு கடமையாக இருக்கிறது. ஒலிதாலி யுஅத்து மின் அஃதலில் அஅமாலிஸ் ஸாலிஹா, அதனால் தான் இந்த அமல் அமல்களிலேயே மிகச்சிறந்த ஒரு அமலாக கணிக்கப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். ஃபகது சுஇல நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, ஐயுல் அஅமாலி அஃதல், அமல்களில் மிகச்சிறந்தது எது என்று கேட்கப்பட்ட போது ஃபகால ஈமானுன் பில்லா வ ரசூலி, அல்லாஹ்வையும் ரசூலையும் முதலில் ஈமான் கொள்ள வேண்டும். ஹஜ்ஜி செய்யக்கூடிய உறவுகளே, நீங்கள் ஷிர்க்கை செய்து கொண்டு ஹஜ்ஜி செய்தால் அல்லாஹ்விடத்தில் எந்த பயனும் கிடையாது. ஹஜ்ஜி செய்வதற்கு முன்பு உங்களது அகீதாவை நீங்கள் சரிபடுத்துங்கள். எனவே தான் ரசூலுல்லாஹ் ஈமானுன் பில்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வையும் ரசூலையும் நீங்கள் சரியான முறையில் த ஈமான் கொள்ளணும். உங்களுடைய அகீதா, உங்களுடைய நம்பிக்கை சீர்படுத்தப்பட வேண்டும். நீங்கள் ஷிர்க்கிலே ஈடுபட்டு கொண்டு ஹஜ்ஜி செய்வதனால் எந்த பிரயோசனமும் கிடையாது. எனவே தான் அமல்களில் மிகச்சிறந்தது அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வை நீங்கள் சரியான முறையில் நம்பணும், அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், ரசூலுல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் சரியான சுன்னாவிலே செல்லக்கூடியவர்களாக இருக்கணும். சும்ம மாதா, அதன் பிறகு என்ன என்று கேட்டார்கள். கால சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிஹாதுன் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய வழியிலே நீங்கள் ஜிஹாது செய்வதாகும். கீழ சும்ம மாதா, அதன் பிறகு என்னன்னு கேட்டாங்க. கால ஹஜ்ஜுன் மப்ரூருன், அதாவது நீங்கள் சிறந்த ஹஜ், அல்லாஹ்வுக்காக செய்கிற தூய்மையாக தக்வாவோடு செய்கிற சிறந்த ஹஜ்ஜு வணக்கமாகும். அப்ப சிறந்த ஹஜ்ஜு வணக்கம் என்பது அமால்களிலேயே மிகச்சிறந்தது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வஹஜ்ஜுல் முஃமினீன பைத்தல்லாஹில் முஅல்லம், சங்கைப்படுத்தப்பட்ட அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு சென்று ஹஜ்ஜு செய்கின்ற ஹஜ்ஜி, மூமின்களுடைய ஹஜ் இருக்கிறதே, இஸ்திஜாபத்தும் மின்ஹு லினிதாஇன் லினிதாஇ ஹலீலிர் ரஹ்மான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னானே, மக்களுக்கு நீங்கள் ஹஜ்ஜை அறிவித்து விடுங்கள், அந்த அறிவிப்புக்கு நீங்கள் கொடுக்கிற பதிலாக இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் சொன்ன அழைப்பை அவங்க விடுத்தார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். அல்லாஹ் சொன்னானே, ஒமன் யர்கப் அன் மில்லத்தி இப்ராஹிம் இல்லா மன் ஷஃபிஹ நஃப்ஸஹு, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை யார் புறக்கணித்தானோ அவன் தன்னைத்தானே மடையனாக்கி கொண்டான் என்று. இப்ராஹிமி ஃபத்தபி மில்லத்த இப்ராஹிம், இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அழைப்பு தான் ஹஜ்ஜுக்கான அழைப்பு. அல்லாஹ் அழைக்க சொன்னான், அந்த அழைப்புக்கு நீங்கள் கொடுக்கின்ற பதிலாக இருக்கிறது. அல்லதி கல்லஃபஹுல்லாஹு தஆலா பிமுஹிம்மத்தின் பிமுஹிம்மத்தி தஹியத்தி தாலிக்குமுல் மக், அதாவது அல்லாஹு தஆலா அந்த கண்ணியமான இடத்தை அல்லாஹு தஆலா தயார்படுத்த சொன்னான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அதை நீங்கள் தயார்படுத்துங்கள். மக்க அங்கே வந்து ருக்கு செய்கின்றவர்கள், தவாப் செய்கின்றவர்களுக்காக அதை துப்புரவுபடுத்துங்கள் என்று அல்லாஹ் சொன்னானே. ஹத்தா யுஸ்பிஹ மர்கஸல் இபாதத்தில் அஅதம் லதை ஜமீஇல் முஸ்லிமீன அபரல் அஜ்யால், பரம்பரை பரம்பரையாக முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஒரு மத்திய இடமாக, முக்கிய தலமாக, இபாதத்துக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு இடமாக அந்த இடம் ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விடுத்த அந்த அழைப்புக்கு நீங்கள், அவர்களுக்கு விடுக்கச் சொன்ன அழைப்புக்கு நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கக்கூடிய பதிலாக இருக்கிறது. இலா அன் யரிஸல்லாஹு தஆலா அல் அர்த வமன் அலைஹா, அல்லாஹு தஆலா இந்த பூமியையும் பூமியில் உள்ளவர்களையும் தனக்கு அனந்தரவாக்குவதற்காக அல்லாஹு தஆலா செய்திருக்கிறான். யகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹு தஆலா சொல்கிறான் சூரத்துல் ஹஜ்ஜில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழிலே சொல்கிறான், வஇது பவ்வஉனா வஇது பவ்வஅனா லிஇப்ராஹீம மகானல் பைத், இப்ராஹீமுக்கு நாங்கள் அந்த இடத்தை அடையாளப்படுத்தி கொடுத்தோம், அந்த இடத்தை நாங்கள் தெளிவுபடுத்தினோம். எப்படி? அல்லா துஷ்ரிக் பி ஷைஆ, நீங்கள் அல்லாஹ்வுக்கு எதையும் ஷிர்க் வச்சிடக்கூடாது. ஹஜ்ஜாஜிகளே, ஹஜ்ஜுக்கு செல்பவர்களே, நீங்கள் ஏகத்துவத்தை தெரிந்து கொள்ளுங்கள், தௌஹீதை தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் ஒருவனை மட்டும் வழிபடுவது எப்படி என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஷிர்கிலே ஈடுபடாதீர்கள். நீங்கள் ஷிர்கிலே ஈடுபட்டு எத்தனை கோடி செலவழித்தாலும் கூட அல்லாஹ் இடத்துல எந்த மதிப்பும் இருக்காது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்றான், ஹஜ்ஜுடைய இடத்தை நாங்கள் காட்டினோம், அல்லா துஷ்ரிக் பி ஷைஆ, நீங்கள் எனக்கு எந்த வகையிலும் ஷிர்க் வைத்து விடாதீர்கள். வதஹிர் பைத்தி லித்தாயிஃபீன், நீங்கள் அதாவது அதாவது தவாப் செய்பவர்களுக்காகவும், வல் காயிமீன் நின்று தொழக்கூடியவர்களுக்காகவும், ஒரு ருக்கை சுஜூத் சுஜூது செய்பவர்களுக்கும் ருக்கு செய்பவர்களுக்காகவும் நீங்கள் அந்த வீட்டை தூய்மைப்படுத்தி விடுங்கள், துப்புரவு செய்து விடுங்கள். வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ், நீங்கள் மக்களுக்கு ஹஜ்ஜை நீங்கள் அறிவித்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யஅதூக ரிஜாலன் வஅலா குல்லி தாமிரின், அவர்கள் நடந்தவர்களாகவும் அவர்கள் தூர இடங்களிலிருந்து யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீர், மிக தூரமான இடங்களிலிருந்தும் நடந்தவர்களாகவும் மெல்லிய ஒட்டகங்களிலும் உங்கள் உங்கள் ஹஜ்ஜு செய்வதற்காக அங்கே வருவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். சூரா அல் ஹஜ்ஜில் இருபத்தாறு இருபத்தி ஏழாம் வசனத்தில் அல்லாஹ் இந்த செய்தியை சொல்கிறான். இன்ன ஃபில் ஹஜ்ஜி, ஹஜ் இருக்கிறதே இம்திஹானன் லிதஸ்லீமில் அப்தி ரப்பிஹி தபாரக வ தஆலா, ஹஜ்ஜிலே அல்லாஹ்வுக்கு வழிபடுகின்ற ஒரு சோதனை ஒரு அடியானுக்கு இருக்கிறது. நீங்க ஹஜ்ஜு செய்றீங்கண்டா அல்லாஹ் உங்களை சோதிச்சு பார்க்குறான், நீங்க உண்மையாகவே அல்லாஹ்வுக்கு வழிபடுகிறீர்களா என்று பார்க்கிற அந்த சோதனை உங்களுக்கு அங்கே இருக்கிறது. உங்களுக்கு அதனுடைய ஹிக்மத்துகள், ஃபவாயிதுகள், அதனுடைய பிரயோசனங்கள் சிலபோது தெரியாவிட்டாலும் கூட நீங்கள் ஹஜ்ஜுடைய கருமங்களை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அந்த நிறைவேற்றுதலுக்கு உங்களை உண்டாக்குவது இல்ல தஅப்புதுல் மஹத் லிரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனுக்கு நீங்கள் அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்ற காரணத்துக்காக ஹஜ்ஜுடைய காரிய கருமங்களை நீங்கள் நிறைவேற்றுகிறீர்கள். வல் இக்திதா வல் இக்திதா பின் நபியீன வல் முர்சலீன், நபிமார்கள் ரசூல்மார்களை நீங்கள் பின்பற்றியவர்களாக நீங்கள் ஹஜ்ஜுடைய விஷயங்களை செய்ய முற்படுகிறீர்கள். வல் இஹ்திதா பி ஹதி ஹாத்தமில் ஆதம், மிக உயர்ந்த ஹாத்தமுன் நபியின் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையிலே நீங்கள் அதை செய்கிறீர்கள். யகூலுல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹு தஆலா சொல்கிறான் சூரத்துல் ஹஜ்ஜில இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கு பிறகு இருபத்தி எட்டாவது வசனத்திலே சொல்கிறான், லியஷ்ஹது மனாஃபிஅ லஹும், அவர்கள் இந்த தங்களுடைய பயனை அடைந்து கொள்வதற்காகவும் தெரிந்து கொள்வதற்காகவும், வயதுகுரு இஸ்மல்லாஹி ஃபீ ஐயாமின் மஅலூமாத், குறிப்பிட்ட அந்த ஹஜ்ஜுடைய காலங்களில் அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காகவும், அலாமா ரஸக்கஹும் மின் அலாமா ரஸக்கஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம், அதாவது அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய கால்நடைகளிலே அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அவர்கள் அந்த குறிப்பிட்ட நாளை அவர்கள் வணக்கத்துக்காக எடுத்துக்கொள்வதற்காகவும் அல்லாஹ்வை பெயர் சொல்லி அந்த உதுகியா கொடுப்பதற்காகவும், ஃபகுலு மின்ஹா, அதிலிருந்து அந்த உலுகியாவிலிருந்து நீங்களும் சாப்பிடுங்கள். வ அத்இமுல் பாஇஸல் ஃபகீர், கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கும் நீங்கள் அதிலிருந்து சாப்பாடு கொடுங்கள். சும்ம லியக்து நஃபஸஹும் சும்மல் யக்து நஃபஸஹும், பிறகு அவர்கள் தங்களுடைய நகம் முடி போன்றவைகளை வெட்டி தங்கள் அழுக்குகளை அவர்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும். வல் யூஃபு நுதுரஹும் நுதூரஹும், தங்களுடைய நேர்ச்சைகளை அவர்கள் நிறைவு செய்து கொள்வதற்காகவும், வல் யத்தவ்வஃபு பில் பைத்தில் அதீக், பூர்வீகமான அந்த அந்த இறை இல்லத்தை அவர்கள் தவாவு செய்வதற்காகவும் என்று அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய விஷயங்களை சொல்கிறான். ذَلِكَ وَمَنْ يُعَظِّمْ حُرُمَاتِ اللَّهِ, இது யார் அல்லாஹ்வுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்துகிறாரோ, அல்லாஹ்வுடைய புனிதமான இடங்களை யார் கண்ணியப்படுத்துகிறாரோ, ஃபஹுவ கைருன் லஹு, அது அவருக்கு சிறந்ததாக இருக்கும், இந்த ரப்பிஹி, அல்லாஹ்விடத்திலே சிறந்ததாக இருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, ஹஜ் என்பது மகத்தான ஒரு கடமையாக இருக்கிறது. வஃபி இம்தினாஇல் முஹ்ரிம் அன் ஹுதூராத்தி ஹுதூராத்தின் அலைஹி பிஸபபில் இஹ்ராம். இஹ்ராம் அணிந்த பிறகு ஹஜ் செய்யக்கூடிய ஒருவர், இஹ்ராமில் இருக்கக்கூடிய ஒருவர், அல்லாஹ் சில விஷயங்களை அவர்களுக்கு தடுத்திருக்கிறானே, அந்த தடைகளை அவர் தவிர்ந்து நடப்பது இருக்கின்றதே, வ அக்தருஹா ஃபில் அஸீலி மினல் முபாஹாத், அது ஏற்கனவே ஆகுமாக்கப்பட்ட விஷயங்களே அந்த இஹ்ராமுடைய நிலையிலே அந்த ஹஜ்ஜாஜிகள், உம்ரா செய்கின்றவர்கள், இஹ்ராமோடு இருப்பவர்கள் தவிர்ந்து நடப்பது இருக்கின்றதே, அது ஹலாலாக இருக்கிறது, ஆகுமானவைகளாக இருக்கிறது. மா யுரப்பி நஃப்ஸஹு அலா இஜ்தினாபில் மஹ்தூராத், அவர் தடுக்கப்பட்ட காரியங்களை விட்டும் ஒதுங்கி நடப்பதற்கு பயிற்சி அளிக்கின்றது. அல்லத்தி யஹ்ஜுரு அலைஹில் இக்திராபு மின்ஹா தவாலல் ஹயாத், வாழ்க்கையில் எதெல்லாம் தவிர்த்து நடக்கணுமோ அந்த தவிர்த்து நடக்கக்கூடிய ஹராமான விஷயங்கள், தனக்கு ஆகுமான தன் மனைவி இருந்தாலும் இஹ்ராமுடைய நிலையில் அவருக்கு என்ன செய்யலாது, தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாது, தன்னுடைய முடியை வெட்ட முடியாது, தன்னுடைய நகத்தை வெட்ட முடியாது, அல்லாஹு தாலா இஹ்ராம் உள்ளவர்களுக்கு வேட்டையாட முடியாது என்று சில தடைகளை வச்சுக்கிறான். இதெல்லாம் இயற்கையிலே அல்லாஹ் ஆகுமாக்கிய விஷயங்கள். ஆகுமாக்கிய விஷயங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பயிற்சி அளிப்பது எதற்காக என்று சொன்னால், அந்த தர்பியா எதற்காக என்று சொன்னால், அவன் வாழ்க்கையில் அல்லாஹ் தடுத்தவைகளை வாழ்க்கை முழுக்க நெருங்கக்கூடாது என்ற ஒரு பயிற்சிக்காகத்தான் இதை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். வஃபி ஜமீஇ தாலிக், இவை ஒவ்வொன்றிலும் யுஹக்கிகு தஸ்லீமு, இதிலே வழிபாடு இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு நீங்கள் வழிபடுகிறீர்கள். அல்லாஹு தாலா இதை பற்றி தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், சமிஅனா வ அத்தானா, நாங்கள் செவியேற்றோம் யா அல்லாஹ், நாங்கள் உனக்கு கட்டுப்பட்டோம் யா அல்லாஹ், குஃப்ரானக், எங்களை நீ மன்னிச்சிருவாயாக, ரப்பனா வ இலைக்கல் மசீர், யா அல்லாஹ் உன்னிடமே நாங்கள் திரும்பிச் செல்ல வேண்டி இருக்கிறது என்று ஹஜ்ஜாஜிகள் சொல்கிறார்கள். எனவே அல்லாஹு தாலா இந்த ஹஜ்ஜை மனித சமுதாயத்துக்கான ஒரு தர்பியாவாக ஆக்கியிருக்கின்றான் என்று ஒரு செய்தியை இங்கே சொல்கிறார்கள். ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஅத்து மா அமரக்குமுல்லாஹு தஆலா பிஆதாஇஹி மினத் தஅப்புதாத்தி ஷர்இய்யா, அதாவது அல்லாஹு தாலா உங்களுக்கு உங்களுக்கு ஏவி இருக்கக்கூடிய இந்த ஒழுக்கங்கள், இந்த வணக்க அல்லாஹ் கடமையாக்கிக்கக்கூடிய இந்த வணக்க வழிபாடுகள், அலா அக்மலில் உஜூ, நீங்கள் இதை முழுமையான முறையிலே நிறைவேற்றுங்கள். அதை சரியான முறையிலே நீங்கள் சரியான அமைப்போடு நீங்கள் அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். வசலுல்லாஹ மின் ஃபத்லி, அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். ஃபஇன்னல்லாஹ யுஹப் யுஹப்பிபு மன் ஷஅலஹு, அல்லாஹு தாலா தான் தன்னிடம் கேட்பவர்களை அல்லாஹு தாலா விரும்புகிறான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அதே மாதிரி இந்த ஹஜ் என்பது இன்னல் ஹஜ்ஜ யுஅல்லிமு சாஹிபஹு அல் இக்திதா அத்தாம பிஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஹஜ் என்பது அதை செய்கின்றவர்களுக்கு முழுமையாக அல்லாஹ்வுக்கு வழிபடுவதை அது ஏற்படுத்தி கொடுக்கின்றது. ஒரு மனிதன் முழுமையாக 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 அல்லாஹ்வுக்கு வழிபடுகின்ற அந்த தர்பியாவை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக வழிபடுவதற்கான ஒரு பயிற்சியையும் இந்த ஹஜ் கொடுக்கிறது. ஹுது அன்னி மனாசிக்கக்கும், நீங்கள் ஹஜ்ஜுடைய காரியங்களை நீங்கள் என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கமா யுரப்பி ஃபீ நஃப்ஸிஹி ஸப்ர், எப்படி தன்னுடைய நஃப்ஸுக்கு அவன் பொறுமையை வளர்த்துக் கொள்கிறானோ, பொறுமையை பயிற்சி அளிக்கின்றானோ, அதே போல தன்னுடைய நஃப்ஸோடு போராடுகின்ற அந்த பயிற்சியை பெற்றுக்கொள்கிறானோ, கஷ்டங்களை தாங்கிக் கொள்கிற அந்த பயிற்சியை அவன் அடைந்து கொள்கிறானோ, அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவன் முழுமையாக பின்பற்றுகிற ஒரு பயிற்சியை இந்த ஹஜ்ஜி வழங்குகிறது. இந்த உலகம் அவனுடைய கையிலே வந்திருக்கிறது, அவனுடைய உள்ளம் தூய்மை பெறுகின்றது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வஅன்ன ஸுஹ்பத்தல் ஈமானியா, ஈமானிய நட்பு இருக்கிறது, அஃதலு அன்வாஇல் அலாகாத்தில் இன்சானியா, மனித தொடர்புகளிலேயே மிகவும் சிறந்த ஒன்றாக இருக்கிறது. லிஅன்ன அசாசஹா முஹப்பத்துல்லாஹி தஆலா, ஈமானுடைய அடிப்படை என்னென்றால் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருக்கிறது. வயுஅல்லிமுல் ஹஜ்ஜு, ஹஜ் இருக்கிறதே அது இன்ஷிராஹல் நஃப்ஸி வ சகீனத்தர் ரூஹ், அதாவது உள்ளத்தை விரிவடைய செய்கிறது, ஆத்மாவை அமைதிப்படுத்துகிறது. வஹுவ மத்ரஸத்துன் ஈமானியா, அது ஈமானிய ப கலைபீடமாக இந்த ஹஜ் இருக்கிறது. மின் பிதாயத்தில் இஹ்ராமி இலா நிஹாயத்தி தஹல்லுல், இஹ்ராம் இஹ்ராமுடைய அந்த நிலை ஆரம்பித்ததிலிருந்து இஹ்ராம் உடைய அந்த நிலையில் விடுபடுகின்ற வரைக்கும் அது ஒரு பயிற்சி கூடமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவன் ஹஜ்ஜிக்கு தயாராகின்ற ஊரிலிருந்து அவன் ஹஜ்ஜிக்கு செல்லுகின்ற இருந்து அவன் திரும்பி வருகின்ற வரைக்கும் இந்த ஹஜ்ஜுடைய கிரியை ஈமானிய பயிற்சி அவனுக்கு வழங்குகிறது. எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நீங்கள் இந்த ஹஜ்ஜுடைய விஷயங்களில் பல்வேறு படிப்பினைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனவே அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நீங்கள் ஹுத்துபாவுக்கு போகும்போது அந்த ஹுத்துபாவை நீங்கள் கவனமாக கேளுங்கள், செவிமடுத்து கேளுங்கள். உங்களுக்கு விளங்கு என்றாலும் இந்த தமிழை கேட்டதுக்கு பிறகு நான் சொல்கின்ற செய்திகளை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் கண்டிப்பாக அந்த ஹுத்துபா உங்களுக்கு தெளிவாக இன்ஷா அல்லாஹ் விளங்கும். அல்லாஹ் இந்த அரபு மொழியை நேரடியாக விளங்கக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே எனக்காகவும் உங்களுக்காகவும் துஆ செய்தவனாக முடிக்கிறேன். هذا ما عندي والعلم عند الله وأقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.